கொள்கின்றோம். கலை நிகழ்வுகளை வழங்க இருப்பவர்கள் தூய இருதய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள், அருள்ஜோதி வள்ளலார் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவர்கள் மற்றும் அச்சுதா பதின்ம பள்ளி மாணவ மாணவிகள். இவர்கள் அனைவரையும் திண்டுக்கல் நிர்வாகத்தின் சார்பாகவும் திண்டுக்கல் இலக்கிய களத்தின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கின்றோம். முதலாவதாக கலை நிகழ்ச்சிகளை வழங்க இருப்பவர்கள் அச்சுதா பதின்ம பள்ளி மாணவ மாணவிகள். அவர்களை கரவொலி எழுப்பி வரவேற்போம்.
இந்திய திருநாட்டில் பல்வேறு மதங்களும் சமயங்களும் மொழிகளும் இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர் என்ற ஒருமைப்பாட்டுடன் வாழ்வோம். வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நாடு நம் இந்திய. இசைக்கும் நடனத்திற்கும் மொழி வேறுபாடு காட்டாது நம் இதயங்களையும் நம் இதயங்களை இதமாக்கி உடல் மொழிகளை உற்சாகப்படுத்த செய்யும். இந்த இதோ இந்த பனிரெண்டாம் ஆண்டு புத்தக திருவிழாவிற்கு திண்டுக்கல் அச்சுதா பள்ளியை சேர்ந்த மாணவியர்கள் உங்கள் கண்களையும் மனதையும் கொள்ளை கொள்ளச் செய்யும் ஒரு நாடன ஒரு நடனத்தை ஆட வருகின்றனர் இக்கலையரங்கத்திற்கு.
அழகே எதுவும் அழகே. சா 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 ரி சரி ச ப ம ம ர ர சரி ப ப சா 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 ரி சரி ச ப ம ம ர ர சரி ப ப க ரி சா ரி சா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் வெளியில் எல்லாம் அழகே. மழை மட்டும் அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு, பெருமிலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் பேசலும் மௌனங்கள் அழகு, உண்மைகள் சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் நீயாய் அழகு. கவனி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. புகழுக்கெல்லாம் அகரம் முதன்மை, உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் ஆதி பகவனே முதன்மை. எழுத்துகளுக்கெல்லாம் அகரம் முதன்மை, உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் ஆதி பகவனே முதன்மை. அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி குழல்.
ప్రణవాలయ పాహి పరిపాలయ పరమేశీ కమలాలయ శ్రీదేవి కురిపించవే కరుణాంబురాశి. జనులతో ప్రాణమే చేసే గతులతో. నా చూపు.
பன்னிரெண்டாவது புத்தக திருவிழாவின் மாலை நேர நிகழ்வுகளில் கலை நிகழ்ச்சிகளை வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் அச்சுதா பதின்ம பள்ளி மாணவ மாணவிகள். இவர்களை தொடர்ந்து தூய இருதய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள் வழங்கும் கலை நிகழ்ச்சிகள். அவர்களை தொடர்ந்து அருள்ஜோதி வள்ளலார் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் வழங்கும் கலை நிகழ்ச்சிகள். இவர்களை தொடர்ந்து மகளிரும் திரை ரசனையும் என்ற தலைப்பில் திருமிகு ஜா தீபா அவர்கள் நம்முடன் உரையாட இருக்கின்றார்கள். ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் கலை இலக்கிய ஆர்வலர்கள் உவேசா அரங்கிற்குள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய கலை நிகழ்ச்சிகளை வழங்கும் மாணவ மாணவிகளையும் ஆசிரியர் பெருமக்களையும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் திண்டுக்கல் இலக்கிய களத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
ગોતી લો તમે, ગોતી લો, ગોતી લો, ગોતી લો તમે, ગોતી લો, ગોતી લો. નથી જે મજામાં ખાલી બાવટા ધજામાં એવો હાડનો પ્રવાસી ગોતી લો. ઓ કાંઠેથી જા તું જા, દરિયેથી જા તું જા, કાંઠેથી જા તું જા, ગોતી લો તમે, ગોતી લો, ગોતી લો, કાંઠેથી જા તું જા જા.
એવો કોણ છે ખલાસી મને કહી દો ને, એના ઠામને ઠેકાણા મને દઈ દો ને. એવો કોણ છે ખલાસી મને કહી દો ને.
ગોતી લો, તમે ગોતી લો, ગોતી લો.
એવો કોણ છે ખલાસી મને.